ஹலோ, யாருன்னு சொல்லட்டா?
ம்.
கண்ணை மறையாம உங்க ஊட்டி
கண்ணை மறையாமல் இல்லைங்க குட்டி.
இந்த மோத்த மூடுறான். வீணையின் நாதம் விளங்கிடும் வினோதம்.
ஆள் அந்த பாட்டை மறக்க. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நிறைய நாளாக என்ன கேட்டுக்கொண்டிருக்கீங்க, எங்கடா Ammamma Ammamma காட்டுங்க, Ammamma காட்டுங்கன்ட்டு. அம்மம்மாவை கேட்டு ஒரு ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக அம்மம்மாவை கேட்டு தான் ஃபுல்லாக கமெண்ட்ஸு. அடுத்தது கால் பண்ணியும் கேட்குறீங்க எங்கேருந்து. ஸோ கால் பண்ணுற ஆட்களுக்கு நான் காலில் சொல்கிறேன் நான் என்னென்று. இன்றைக்கு நாங்கள் அம்மம்மாவை பார்க்க போகிறோம். கன நாள் ஆயிட்டுது பார்க்க போய் வந்ததுக்கு பார்க்கல, இன்றைக்கு தான் போய் பார்க்க போகிறேன். நீங்களும் அம்மம்மாண்ட பாட்டெல்லாம் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னன்றது எல்லாமே நான் அங்கே போய் உங்களுக்கு அம்மாவோட ஒரு ஃபன் ஒன்று பண்ணுவோம். நிறைய நாள் ஆகிட்டு அபியை கூட்டிக்கொண்டு தான் போவோம்னு யோசிச்சு நான் இன்றைக்கு அபியை கூட்டிக் கொண்டு போயிடலாம். ஏன்னா ஸ்கூலில் அவனுக்கு ஸ்கூலால் வேறு லேட் ஆகும். பேருந்து நான் போனேன்டா எனக்கு டைம் ஆயிரும். அதனால் இப்பயே போனால் தான் சரி. ஏன்டா ரஃபிக் இங்கேருந்து நாங்கள் எட்டோபிக்கு போகணும், எட்டோபிக்கெலாம் இருக்கிறா. ஸோ அங்கே போனால் தான் வாகனம் இப்போ போனால் தான் போகலாம். இல்லையண்டா பயங்கர டிராஃபிக் ஆயிரும். இப்போ இந்த டைம் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். போய் இப்போ இந்த நிக் நின்று ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரையலாண்டால இப்பயே நான் வலிக்கிறேன். போய் பார்த்துட்டு அதைச்சி போட்டு ஆளோட ஃபில் பண்ணி போட்டு வருவோம். அடுத்த முறை நெக்ஸ்ட் வீக் அம்மா அபியோட போகலாம். ஸோ அபியின் கணக்க விஷயங்கள் செய்ய போகிறார். அபிஷ்டனுக்கும் அடுத்த லைசன்ஸ் எல்லாம் எடுக்க போகிறான். ஸோ அதுகளுக்கும் கொஞ்சம் பழக்கணும். ஸ்கூலால் வரையில் வந்தால் கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இப்போ நாங்கள் வலிக்கிற டைம் ஒரு மணிக்கு மேலே ஆகிட்டு அம்மாவும் நானும் தான் போகிறோம். இங்கே நிற்கிது. எங்கே போகிறீங்க? லோசா பாக்கு லோசா பார்க்க போகிறீங்களோ?
ஆ ஓ,
இப்போ என்ன கொண்டு வரீங்க லோசாக்கு?
லோசாக்கு சாமான் நிறைய கிடக்கு.
அவ லோசா ஃபோனில் ஆண்டு கதைச்சிட்டு உங்களோட
அது நல்ல வடிவா கதைச்சிச்சு. முந்த நாள் நல்ல வடிவா கதைச்சிச்சு.
என்னவா
என்ன நெல் குத்துறதும் மாவு அரைக்கிறதும் நெல் விதைக்கிறதும் தான் கதை.
அந்த இதை பூட்டி விடுவான். நூடுல்ஸ் நல்லா பிடிக்கும். நூடுல்ஸும் ஏதாவது வாங்கிட்டு போப்போம். அதை விட இன்னொரு சாமானம் வாங்கணும். என்னன்ட்டு உங்களுக்கு இந்த சொல்கிறேன் என்ன சாமானன்றது.
ஓ ம்
உங்களுக்கு நல்ல ஃப்ராக் என்ன இப்போ என்ன மாதிரி ஐபேட் கொண்டு போவோம், என்ன வாங்குவோம் உங்களுக்கு?
என்ன வாங்குறது?
அவன் கேட்கணும் என்ன வாங்குறேன்.
அவாக்கு என்ன தண்டம் எல்லாத்தையும் அமர்த்தி போடுவான் நூறு தரம்.
ஆ, அது பற்றி வீங்கி போச்சு டேப்லெட்.
ஆ.
அம்மம்மாவுக்கு ஐபேடும் அண்டு கவர் எல்லாம் போட்டு ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்சு கொண்டு போகிறேன். போய் ஏன்டா உடைச்சி போடுவா, அதெல்லாம் எல்லாம் அடிக்க வேண்டியிருக்கு. இல்லையண்டா நார்மலாக வேண்டி கொடுக்கலாம்.
உடைச்சா அப்புறம் யோசிச்சு கொண்டிருக்கல அது. ஸோ அதால் அதுக்கான சேஃப்டி எல்லாம் வாங்கிட்டு போக வேண்டிட்டு இருந்தது. டைம் ஆகுதுங்க எனக்கு. இந்த ரஃபிக்கை யோசிக்க யோசிக்கிறது சரியாக கிடக்கு. என்னன்னாலும் அந்த என்ன ஐபேடு ஐபேடு உங்களுக்கு ஒன்று முடிச்சிடட்டு.
எனக்கு
ஆ ஐபேட் உடைச்சு விட்றாவது தெரியல என்ன
அதுதான் துளைக்கிறது. இது ஐப்பேன்றது.
துளைக்கல அது. இது ஐபேட் அங்கே இருக்கு நினைக்கிறேன்.
இது
வேளையின் வனாதம் விளங்கிடும் வினோதம் இதழ் ஆடும் விதம் போலவே.
ஆள் அந்த பாட்டை மறக்கவே இல்லை. என்ன ஆளுக்கு தமிழ்லயே எழுதி போட்டுக்கிறாங்க எல்லா மாக்களுக்கு விளங்குற மாதிரி. ஷவர், குடிபானம், பசி, வேற நல்ல வடிவு கலர்.
இது இந்த இது படங்கள் வச்சுக்கிறா இதுக்கு.
ஆ ஆ புரியுங்க புரியுங்க.
ஓ இருக்கு
மீன லோசனின்னு முன்னுக்கு எழுதி வச்சுக்கிறா. தமிழ்ல தமிழ்ல ராஜ்யம் செய்கிறா இங்க ஆஸ்பத்திரியில.
இந்தா பிளேன் போகுதுவா.
தமிழ் தமிழ்லாம் முழு இடம் எழுதி கிடக்கு. வாண்ட பேர்கள் உங்க அதில் எழுதி கிடக்குது. அங்க முன்னுக்கு வாஷ்ரூம் தமிழ்ல.
எங்க எழுதி வச்சுக்கிறோம்?
ஆ
ஓ
எங்க எழுதி வச்சுக்கிறோம்?
எல்லா இடத்தையும் எழுதிக்கிட அவன் கொடுத்துக்கிட உண்டு ஒரு பாக்கு.
நினைக்கிறேன் தமிழ் அது அவேண்ட கொடுத்து கிடக்கு.
அவன் கொடுத்துக்கிட பாக்க.
அது சும்மா அவேண்ட தங்கடைய கொடுத்து கிடக்கு பாக்குறோம்.
ஆ தங்க அது கொடுத்து விட்டு திருப்பி வேண்டாம்.
நான் தமிழ்ல வேலையை இது என்ன இது இல்லை, இது அசையுது தண்டு வாழ்க்கை. மசாஜ் பண்ணுது,
ஆடு மாப்புல மாசு அசை மாப்புல நடக்கும்.
மசாஜ் மசாஜ் பண்ணுது. இந்த பழைய முதலண்டால சார்ஜர்லாம் தாராங்களா?
எங்க போய் குளிக்கிறேன்?
குளிக்கிறது ரூம் இல்லை அங்கே அங்கால கனவு. இது நல்ல வடிவான சூப்பர்டா. அங்கே ரூம் போஷ் ரூம் டிவி கீழே கேம் விளையாடுறது எல்லாம் கிடக்கு. ஹாஸ்பிட்டலில் நான் நினைக்கிறேன் இந்த பெட்ரூம் மாதிரி கொண்டு வந்து விட்டு கிடக்கு.
ஐயா மத்தவா இது இல்லை
இதில் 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 இந்த இதில் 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 வச்சா தான் லொக்கடு வேணுமா? ஆ பொறுங்க பொறுங்க, திருப்பி திருப்பி பொறுங்க. கைரையே காண இல்லையா? ஆ திருப்பி பொறுங்க, வந்துடுங்க. ஆ கையை விட்டு கையை விட்டு கையை விடுங்க.
எடுக்கட்டா?
திருப்பி திருப்பி சும்மா அமர்த்துறையில் உடைய போதும்.
ஆ ஆ நான் அமர்த்த இல்லை இப்போ.
நார்மலா. ஓ இப்படியா? திருப்பி கையை தூக்கி போட்டு விடுங்க. ஓ சும்மா. ஆ ஓகே
நான் அமர்த்த இல்லை. முந்தைய வந்து நான் இப்போ அமர்த்தேன்.
ஓகே, இப்படித்தான் தோணும். என்ன இருக்கா என்ன இருக்கா வழியா வைக்கலையா?
வடிவா இருந்தேன் என்ன வந்து விட்டேன்.
கொஞ்சம் இறக்கி இறக்கி இப்படி வைங்க.
ம்
இறக்கி இறக்கி எடுக்கட்டான், கை எடுக்கட்டான். எடுத்து போட்டு திருப்பி வைக்கட்டான். உங்களோட நடுவில் ஃபிங்கரை காண இல்லையா? ஓகே, திருப்பி ஒரு கை திருப்பி வைங்க.
அமர்த்த இல்லை சும்மா வாங்கி
ஓ சும்மா வைங்க. என்ன தூக்கி தூக்கி போட்டு வைங்க, எடுத்து போட்டு வைங்க, திருப்பி எடுத்து போட்டு, எடுத்து போட்டு, எடுத்து போட்டு, திருப்பி, ஆ திருப்பி திருப்பி. அவாக்கு தெரியும் எல்லாம், உங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும்.
எல்லாம் பார்க்கலாம் இல்லை
அஞ்சு பாருங்க, அமர்த்த சொல்ல அமர்த்துவா பாருங்க, அமர்த்தி காட்டுங்க அக்கா. படம் போடுங்க, படம் போடுங்க அப்போ.
என்னத்த உடம்பு விடுற நான் போட்டு போட என்ன
அதை பாருங்க, நான் செய்தாரம் செய்து அவா செய், அவா செய்வா, உங்களுக்கு தான் தெரியும், ஆள் செய்யும்.
பாட்டங்கி அமர்த்துறாங்க.
அவ அந்த சாம்சங் டேப்லெட்டை பாவிச்சு இது பெரிய வேலையே.
ஏன்னா கண்டில எல்லாம் தெரியாம. ஹலோ யாருன்னு சொல்லட்டா?
ம்.
கண்ணை மறையாம உங்க ஊட்டி
கண்ணை மறையாமல் இல்லைங்க குட்டி.
இந்த முகத்தை மூடுறான். எப்படி நல்லா இருக்கிறீங்களே கொஞ்சம்? ஆ ஆ
ஆ.
ஏன் தெரியாது உங்களுக்கு மனுஷியன்றா?
தெரியும்.
அப்ப தெரியா
நிற்கிறார் கலைக்குட்டி. ஓ என்ன வேண்டும் என்ன சொன்னாங்க?
சாப்பிட்டு விட்டீங்க.
ஓ ஓ ஓ என்ன குட்டி? நான் நான் நல்லா இருக்கிறேன்.
முன்னுக்கு இப்படி வச்சு பார்க்கணும், இப்படி.
இப்படித்தான் வச்சு பார்த்தேன் நான்.
ஆ வாட்ஸ்அப் ஒன்று செய்தாரவனும் இப்போ வாட்ஸ்அப் என்னன்னு செய்தாரன் ஐயா கிடக்கு. ஃபேஸ்புக்கை திறந்து விட்டா சரி, என்ன
என்னண்டு
ஃபேஸ்புக்கை திறந்தார்.
எப்ப வலி கல்யாணம் அவரு?
கல்யாணம் ஒரு நாலண்டைக்கு பின்னேறம்.
ஆ
பாட்டு படிங்க பாப்பா.
இந்த பாட்டாம் படி, இங்க வா, ஒரு ஆள் கேட்கிறா, படி பாட்டு.
ஆ ஓகே அம்மா,
உங்களோட வீடியோ யூடியூப் செய்தாச்சு.
ஓகே.
யார் இது? இது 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 யார் இது?
நான் அது கண்ணனா எங்க பாவிக்குட்டிய எந்த பாவிச்சு எல்லாம் அங்க போனது
இல்லோக்கா
ஆ, அப்படித்தான் சொல்றேன்.
ஆ இப்படி தொடுங்க. அதில் சிவப்பில் ஆ எப்படி வந்து விட்டு.
எனக்கு தெரியும். நான் இப்ப
ஓ இதில் அப்படி இழுத்து இழுத்து மேலே கீழே போய் பார்க்குறேன். ஜா விஜயன் படம் கிடக்கு.
ஆ கீழே விஷயத்த முன்னுக்கு இருக்கிறதில்ல விஷயத்த போனிச்சு
ஓ, அதான்
விஜயன மனுஷியோ? ஆ
ஜெய்வா
விஜயன மனுஷியோ?
நினைக்கிறேன் என்ன வரைக்கும் என்னத்த
ஆ அமர்த்துங்க அப்போ.
படத்தை பார்க்க ஆமா, எப்படி பார்க்குறேன்
என்னத்த அது இப்படி
ஓகே தான். இப்போ திருப்பி அமர்த்தி கொண்டு வாங்க, திருப்பி தொட்டுட்டு வாங்க, தொட்டுட்டு வாங்க, தொடுங்க.
இப்படி அல்ல
அப்போ எதில் போய் பார்க்குற படம்? சிவப்பு கலர், சிவப்பு கலர், சிவப்பு கலரில்
சிவப்பு.
சிவப்புல ஒரு
இஞ்சாட சிவப்பு, இஞ்சாட இது. ஆ விஜயன் படத்தை அமர்த்துங்க அப்போ. விஜயனில் தொடா போகணும், தொடுறாது.
என்ன என்னட சந்துட்டு போட்டுறா
ஆ இப்படி லைட்டாக தொடுறாது. தொட்டா விஜயன் படம் பேர் விளங்குது.
இல்லையடா ரேடியோ கிடா. ஓ டிவி விடக்கല്ലേ.
இப்போ ஃபோன் அடித்தா என்ன எடுப்பீங்க சொல்லுங்க அப்போ.
ஃபோன் அடிச்சா சிவப்பில பத்தியோ
ஓ பாருங்க, வேற பாருங்க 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 பாருங்க, நான் சொல்லி காட்டுறேன். இப்போ எடுங்க அப்போ ஃபோனு. வேற பாருங்க, உங்கள் வேறு இது ஃபோன் அமர்த்துங்க அப்போ.
என்ன இது இல்லை.
ஓ இழுங்க அப்படி, அதை இழுக்கணும் அப்படி இழு
ஆ ஆ வீட்டுக்கு தெரியும்.
இழுக்கிறது அப்படி இந்த இப்படி வச்சு இந்த இதில் தொட்டுட்டு இப்படியே இழுக்கிறது.
ஆ ரைட்.
ஆ கதைங்க.
இது எப்படி
அதான் அமர்த்தக்கூடாது நீ.
இதாக பத்தப்படாவோ?
உங்கள் ஃபோன் வருது, ஃபோன் வருது, ஃபோன் வருது, எடுங்க.
ஹலோ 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 என்னத்தில் கேட்டோம்?
இந்த பச்சை இந்த நீல கலர், நீல கலர் அமர்த்துங்க. இந்த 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 நீல.
இந்த நீளத்தில்.
ஓ சும்மா அங்கே இந்த நீளத்தை அமர்த்துங்க, அமர்த்துங்க, சும்மா அமர்த்துங்க. ஆ அவ்வளோதான். ஹலோ வணக்கம்.
ஹலோ ஹலோ சிவப்பில் அமர்த்தட்டு.
கேட்குது. சிவப்பில் அமர்த்தினா நின்று விடும், சிவப்பில் அமர்த்தினா நின்று விடும்.
ஆ ஆ அதை வார மடத்தில் அமர்த்தினா வார இல்லை.
ஓ இந்த இப்படி இல்லை பிராக்கு எங்கே போகிறோம் நீங்கள்?
ராக உள்ள ரன் உள்ளன்னோட வீட்டு தன் வச்சு குடிச்சு விட்டு தேத்தாடிக்கு தீனி இல்லை தேவையில்லை.
ஆ
என்ன என்ன?
சேத்தனி.